الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين: باب ستر عورات المسلمين والنهي عن إشاعتها لغير ضرورة. قال الله تعالى: إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة. وعن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لا يستر عبد عبدا في الدنيا إلا ستره الله يوم القيامة. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் மாபெரும் கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக ரியாது சாலிஹீனிலிருந்து பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு 28ஆம் தலைப்பு, முஸ்லிம்களின் குறைகளை மறைத்தல், தேவையின்றி அதை வெளிப்படுத்த தடை செய்தல் என்ற தலைப்பின் கீழ் ஒரு வசனத்தையும் ஒரு ஹதீஸையும் பார்ப்போம். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை சூரத்து நூருடைய 19வது வசனத்தில் கூறுகின்றான், அல்லாஹ் நிச்சயமாக இறை விசுவாசிகளுக்கிடையே மானக்கேடான செயல் பரப்புவதை விரும்புகின்றவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நோவினையான வேதனை உண்டு. முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உலகத்தில் ஒரு அடியானுடைய குறையை மற்றொரு அடியான் மறைத்தால் மறுமை நாளில் அல்லாஹ் அவனது குறையை மறைப்பான். ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸில் இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கிடையே மானக்கேடான விஷயத்தை பரப்பக்கூடியவர்களை இங்கு அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்திருக்கின்றான். அதே போல் அவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை இந்த உலகத்திலும் மறுமையிலும் இருக்கின்றது. இங்கு முஸ்லிம்களுடைய குறையை மறைப்பது என்று பார்க்கும் பொழுது நாம் இதற்கு முன்னாலும் சில அம்சங்களை பார்த்திருப்போம். ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரன் தவறு செய்யக்கூடிய விஷயத்தை பார்த்தார் என்றால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு நசீஹா உபதேசம் செய்ய வேண்டும். அதை நாம் மறைக்க, நாம் அதை என்ன செய்யக்கூடாது? பகிரங்கப்படுத்தக்கூடாது, மக்களுக்கு மத்தியில் அதை பரப்பக்கூடாது. இது பொதுவான சட்டமா என்று பார்த்தால் கிடையாது. இரண்டு நிலைகளையும் நாம் பார்த்திருந்தோம். ஒன்று, ஒருவர் தான் அறியாமல் எப்பொழுதாவது ஒரு தவறு செய்து விட்டார், அதை நாம் பார்த்தோம் என்றால் அந்த தவறை நாம் என்ன செய்யணும், அவருக்கு என்ன செய்யணும், அவருக்கு நசீஹா செய்ய வேண்டும், உபதேசம் செய்ய வேண்டும். இந்த விஷயம் தடை செய்யப்பட்டதுங்க என்று சொல்லி அதை மறைக்க வேண்டும். ஏன்னா எப்பயாவது ஒரு வாட்டி நடந்திருக்கு அவனுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் அவர் பேணுதலான வாழ்க்கை வாழ்ந்தவர் தான். ஆனால் ஏதோ ஒரு அறியாமையில் அல்லது மனோ இச்சையின் காரணமாக தவறு செய்துவிட்டு அதை நாம் பார்த்து விட்டோம் என்றால் அந்த தவறை நாம் மறைப்பதும் அவருக்கு நாம அல்லாஹுடைய அச்சத்தை நினைவுபடுத்துவதும் உபதேசத்தை நாம் சொல்வதும் என்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது. அங்கு நாம் மறைப்போம். இரண்டாவது நிலை பார்க்கும் பொழுது, ஒருவர் பாவத்தை செய்யக்கூடிய விஷயத்தில் எல்லாருடைய மத்தியிலும் பிரபல்யமாக இருக்கிறார். அவருடைய பாவம், அவருடைய அநியாயம், அட்டுழியம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கின்றது என்றால் அந்த மாதிரி இடத்தில் அந்த மாதிரி நபருடைய அந்த தவறை நம்ம என்ன செய்யக்கூடாது, மறைக்க கூடாது. மாறாக அதை யாரிடம் சொன்னால் அதற்குரிய ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமோ அல்லது ஏதாவது ஒரு முடிவு எடுக்கப்படுமோ, இன்ஃபுளுன்ஸ் இருக்கக்கூடியவர்கள், அத்தாரிட்டி இருக்கக்கூடியவர்கள், அவரிடம் தெரியப்படுத்தி அதை நாம நிப்பாட்டுவது என்பது கடமையாகின்றது. இல்லை என்று என்ன ஆகும், இப்படியே நாம் அவருடைய குற்றத்தை மறைத்துக் கொண்டே இருக்கும் பொழுது அவருக்கு குற்றம் செய்யக்கூடிய இன்னும் வசதியாக சென்றுவிடும். இப்ப இரண்டாவது தரப்பு யார் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார், மக்களிடத்து அது தவறு என்று கூட அந்த தவறு விஷயம் செய்து கொண்டிருக்கின்ற தெரிகின்றது என்றால் அவரை பற்றி நாம் அங்கீகாரம் பெற்றவரிடம் அல்லது யார் மூலமாக இதை நிப்பாட்ட முடியும் என்று நமக்கு தெரியுமோ அவர்களுக்கு நாம் தெரியப்படுத்துவது என்பதும் நாம் அந்த விஷயத்தை நினைவுபடுத்துவது என்பதும் நம் மீது கடமையாக இருக்கின்றது. இந்த ஹதீஸில் ஏனென்றால் தீமைகளை பரவ வைக்கக்கூடிய விஷயங்கள் நபி அல்லாஹு தஆலா தடுத்திருக்கின்றான். இந்த வசனம் எதற்காக குறிப்பாக இறக்கப்பட்டது? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவி உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது அவதூறு சுமத்தப்பட்ட போது இந்த வசனம் அல்லாஹு தஆலா இறக்கினான். சூரத்து நூருடைய 19வது வசனம். நாம் சூரத்து நூரில் பார்க்கும் பொழுது அதில் முதல் கட்டத்தில் அவதூறு என சுமத்தியவர்களுடைய நிலையையும், பிறகு யாரெல்லாம் அவதூறு சுமத்தினார்கள் அவருக்கு என்ன தண்டனை என்றும் அல்லாஹு தஆலா அங்கு நமக்கு காண்பித்திருக்கின்றார். அவதூறு சுமத்தியவருக்கு தண்டனை 80 கசையடி அடிப்பது என்று அல்லாஹு தஆலா தண்டனையாக நிர்ணயித்தார். அது நீண்ட ஒரு சம்பவம். புகாரில் வரக்கூடிய அந்த சம்பவம் இருக்கு. அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது ஒரு போர்க்களத்திலிருந்து திரும்பி வரும் பொழுது அவர்கள் மீது முனாஃபிகீன்கள் அவதூறை சுமத்தினார்கள். அவருக்கும் சஃப்வான் பின் முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு இருவர்களுக்கும் தவறுகள் இவர்கள் செய்தார்கள் என்று. பிறகு அல்லாஹு தஆலாவே இவர்கள் பரிசுத்தமானவர்கள், என்ன உம்முல் மோமினின் பத்தினியாக இருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை அல்லாஹு தஆலா இறக்கிவிட்டான். அடுத்த வசனம், அடுத்த குர்ஆன் சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நாம் பார்த்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் இந்த உலகத்தில் ஒரு அடியானுடைய குறையை மறைக்கின்றார்களோ அல்லாஹ் தஆலா அவருடைய குறையை மறுமை நாளில் மறைப்பான். மனிதன் என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது கண்ணியத்துக்குரியவர்களே, குறை என்பது ஏற்படுவதுதான். அதே போல மனிதன் என்ற அடிப்படையில் அவனுக்கு தவறு ஏற்படுவதுதான். அறியாமையில அல்லது அவன் ஏதோ ஒரு காரணத்தை தவறு செய்யக்கூடியவன் தான். அந்த தவறை நாம் என்ன செய்யக்கூடாது, பகிரங்கப்படுத்தக்கூடாது. நான் கூறியது போல இந்த இரண்டு நிலையில நாம் எப்பொழுதுமே நினைவு கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தில் நாம அதை மறைத்தால் ஹைராக இருக்குமோ, அதனால அந்த கேடோ அல்லது அந்த பாவங்கள் பரவாது என்று இருக்குமோ அந்த நேரத்தில் நாம் அதை மறைப்போம். எந்த இடத்தில் நாம அதை பகிரங்கப்படுத்துவது என்று ஹைரும் நலன் என்று நாம் கருதினோம் என்றால் மஸ்லிஹாவின் அடிப்படையில் அதை நாம எங்கு கொண்டு செல்ல வேண்டுமோ அதை நாம் அங்கு தெரியப்படுத்துவோம். இங்கு இந்த முதல் ஹதீஸில் நாம இந்த விஷயத்தை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் மீதமுள்ள இந்த தலைப்பின் கீழ் ஹதீஸ்களில் பார்க்கலாம். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இன்று நாம் மூன்றாவது பாகத்தை நாம ஆரம்பித்திருக்கின்றோம். இரண்டு பாகங்களை ரியாது சாலிஹின் ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹுடைய விளக்குரையில் இரண்டு பாகங்களை முடித்தோம். மூன்றாவது பாகத்தை நாம ஆரம்பித்திருக்கின்றோம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவருக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை சிந்தித்து செயல்படக்கூடிய தௌஃபீக் எல்லாம் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஒவ்வொருவருடைய மானத்தையும் கண்ணியத்தையும் நாம் பாதுகாக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. நம்முடைய முஃமின் மற்றும் நம்முடைய முஸ்லிமுடைய ஏதோ ஒரு குறையை நாம் கண்டோம் என்றால் அவருக்கு உபதேசம் செய்த வண்ணமாக அந்த விஷயத்தை மறைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. அதன் மூலமாக நம்முடைய குறைகளை மறுமை நாளில் அல்லாஹ் மறைத்து மன்னிப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.